வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைய தினம் வந்து நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் புத்தூர் கிழக்கு வீரவாணி என்ற கிராமத்தில் நான் நிற்கிறேன். இங்கே வந்து தற்போது பெஞ்ச மழையால் வந்து மக்கள் சரியாக கஷ்டப்படினோம். அது தொடர்பாக வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காகவும் இன்றைய தினம் இந்த கிராமத்துக்கு வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ramanathan aruchchuna வந்து வருகை தந்திருக்கின்றார் மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிகிறதுக்காண்டி. இன்றைக்கு இந்த காணொலியில் வந்து பல சுவாரஸ்யமான விடயங்கள் எல்லாம் இடம்பெற இருக்கின்றது. சுவாரஸ்யம் என்று சொன்னால் சந்தோஷமாகப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. மக்கள் எவ்வளோ பிரச்சனைகள் எதிர்கொள்கிறார்கள் என்று உங்களுக்கு காட்டப் போகின்றேன். எங்கள் சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ. புத்தூர் கிழக்கு வீரவாணி கிராமத்தில் வந்து எப்படி வெள்ளம் எல்லாம் இருக்குன்னு சொல்லி பாருங்கோ. இந்த வெள்ளமான இடத்துல வந்து மக்கள் சரியாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த இடத்துக்கு வந்து பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அர்ச்சுனா ramanathan aruchchuna வந்து இன்றைய தினம் வந்து மக்களின் பிரச்சனைகள் தொடர்பாக வந்து ஆராயறதுக்கு வந்திருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த முழங்கால் அளவுக்கு தண்ணி நிற்கிது. இப்படியான இடத்துல வந்து இந்த மக்கள் வந்து எப்படி சமைச்சு அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வினமெண்டு உண்மையில் பார்க்க கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீட்டில் வந்து வெள்ளம் சரியான மாதிரிக்கு கூடி பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வந்து இன்றைய தினம் வந்து சம்மந்தப்பட்ட வீட்டை வந்து பார்வையிடுறதை நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருப்பீங்க.
தண்ணி குடிக்கிற தண்ணி எல்லாம் என்ன செய்றீங்க? திரண்டியும் கொண்டு காட்டுறீங்களோ? இங்கே எண்ணெய் அவனி பூசுறது என்ன முடிவு காணாது. ஹாஸ்பிட்டலில் கொண்டு காட்டணும் கட்டாயம். என்ன இப்போ மழையோட சரி எல்லாம் எல்லாம் கூடி வர போகுது. போகணும்.
சமைக்கல உங்களுக்கு தண்ணி.
உள்ளுக்கு தண்ணி என்ன கூடிய மாதிரி ஏதாவது ஒரு தொழிற்சாலை கிழிச்சாலையாக போடுறதுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். சரிதானே? இல்லை இப்போ வெளியே யாரும் நடுகளும் காசறியணும் காசறியணும் உதவி செய்யணும்னு பார்த்து நாங்கள் வாழ இயலாது. அப்படி அப்படி உதவி திட்டங்கள் எல்லாம் இங்கே கொடுக்குற அரசாங்கம் இல்லை. எங்கள் அரசாங்கம் பிச்சை எடுத்து கொண்டு போய் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, பயங்கர கேவலமாக பிச்சை எடுக்கிறது எங்களுக்கு தெரியாது. IMF கடன், அந்த கடன், இந்த கடன் உண்டு. நாங்கள் எங்கண்ட வடக்கு கிழக்கில் இருந்த இது வெளிநாடு போயிருக்கிற ஆட்கள்கிட்ட கேட்டு ஃபேக்ட்ரியில் போட சொல்லுவோம். இங்கே வந்து போட்டு போட்டு இங்கே செய்வோம் நாங்கள்.
வந்து இந்த தண்ணி கேன் கொட்டில போட்டு ஆட்டி காணி தானங்க எங்களுக்கு காணியும் இல்லை.
பயந்து தான் நாங்கள் வந்ததில் இருக்கிறோம். வெட்டினவே பேப்பரில் ராமேஸ்வரம் போட்டு நம்ம போய் வந்து நிற்கணும். இப்போ சாக்காடிட்டு இந்தியாவுக்கு போனோம்.
எடுத்திருந்தது. இப்போ காலையில் வந்து பார்த்துட்டு தான் நான் உடனே அறிவித்தேன். நான் அறிவித்தோன்னே வந்தபடியாக இப்போ திருப்பவும் சமைச்சு சாப்பாடு கொண்டு வந்துருக்கிறோம். இந்த வெள்ளங்கள் இறங்கி நடங்களுக்கு தேவையில்லைங்கிற உடனே சமைச்சு இப்போ உடனே நாங்கள் மருதனாமடத்தில் சமைச்சது. இப்போ நான் இந்தியங்க சாருக்கு காலையில் அறிவிச்சிட்டேன். நான் இங்கே வந்தோடனே இப்படி மக்கள் தவிக்கிறாங்கன்னு அறிவித்தோடனே இப்போ 4 5வது நாளில்
நல்ல நல்ல விஷயம், நல்ல.
அவையில் இன்றைக்கு மதியம் அவற்றை எவ்வளவு உறவுகள் வந்து எவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில் இந்த வெள்ளத்தில் இருக்கணும்.
நாங்கள் எல்லா இடம் செய்திருக்கிறோம்.
நீங்கள் வந்து காணொளி வடிவில் வேறு வேறு இடங்கள்லேருந்து பார்க்குற இடங்கள் வந்து ஒரு இடத்தை தான் வந்து எல்லா இடங்க யூடியூபர்ஸ் வந்து பொதுவாக காட்டி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அம்மா, இது எந்த இடம் அம்மா? இது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வீரவாணி என்ற ஒரு கிராமத்தில் வந்து பல இடங்கள் வந்து முற்றுமுழுதாக வந்து வெள்ளத்தால் வந்து சேதமாக்கப்பட்டிருக்குது.
வீரவாணி
இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்க தெரிஞ்சிருக்கும். பாருங்க, அந்த வீட்டில எல்லாம் வந்து எப்படி தண்ணி போயிருக்குன்னு சொல்லி
குனிஞ்சு குனிஞ்சு போங்க, எடுத்து போடு. நாங்கள் குனிஞ்சு குனிஞ்சு
பாருங்க, எப்படி தண்ணி எல்லாம் போயிட்டேன்னு சொல்லி. இப்படியெல்லாம் இலங்கையில் இப்போ யாழ்ப்பாணத்தில் நாங்கள் இருக்கிறபடியே அந்த காணொலியில் காட்டுற மொழியை இலங்கையில் வந்து பொதுவாக என்னென்னு சொல்கிறது, அந்த அதாவது தண்ணி வந்து தங்கி நிற்கக்கூடிய இடங்களில் வந்து இப்படி வெள்ளப்பெருக்குகள் எல்லாம் ஏற்பட்டிருக்குது. இது வந்து ஒரு கிச்சன், அதாவது சமைக்கிற அறை ஒன்று வந்து பாருங்க முற்றுமுழுதாக வெள்ளத்தில் மூழ்கி இருக்குது. இப்படி இருக்க இந்த மக்கள் வந்து இந்த வீட்டில் இருக்கிற அம்மா குடும்பம் வந்து எப்படி சமைக்கும், எப்படி சாப்பிடும், எப்படி தூங்குமன்றதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுவீங்க. பாருங்க. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
என்ன மாதிரி இந்த வெள்ளத்தில் வீட்டுக்குள்ளெல்லாம் வெள்ளம் வந்துட்டு தானே?
வெள்ளம் சமைக்க இயலாது, சாப்பிட இயலாது, உதவி இல்லை எங்களுக்கு.
ஓ,
ரெண்டு பேரும் தான். ஒரு சின்ன ஒரு கட்டில் படுத்துட்டு கீழே இறங்க தண்ணி.
தண்ணி.
ஆ ஓ, ரெண்டு பேரும் தனியாக தான் இருக்கிறோம்.
நீங்கள் தனியாக இருக்கிறீங்களா இல்லது நீங்களும் உங்களோட அவரும் தனியாக இருக்கிறீங்களா?
ஓ, தனியாக இருக்கிறோம்.
பிள்ளைகள் இல்லையா உங்களுக்கு?
பிள்ளைகளுக்கு கல்யாணம் கட்டி எல்லாம் அடங்குறோம். வீடு வழிக்கு தங்குறாங்களா, வீடு வழிக்கு தங்களை கஷ்டம் வேலைக்கு போகிறதில்லை.
ம் ம்
இப்போ மழை அப்போ உதவியும் இல்லை எங்களுக்கு.
ம் அப்போ சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறீங்கள்?
சாப்பாடுக்கு இப்போ மழை வந்தால் பிறகு அந்த பானை அதை தெரியணும்.
ம் ஓ, அது தெரியுதா?
இதுக்கு சமைக்கலாம் தானே.
ஓ, சமைக்க இல்லாதம்மா நான் கேட்குறேன், சமைக்காம என்ன சாப்பிட்றீங்களேன்றது.
அவர் அதை அது முதல் மழை விழா ஆகும்னா முதியோர் காசு 3000 பாரு, அந்த நலமதி காசு 4000 பாரு.
ஆ ம் ம் ம்
அது தான் ரெண்டு பேரும் மருந்துக்கு மூட்டு வருத்தமாக ஆஸ்பத்திரிக்கு போனான்னா சாப்பிட்டானே.
ம்
இங்கே தண்ணிக்கு கரண்ட்டுக்கு எல்லாம் காசு, அதெல்லாம் எல்லாம் கட்டணும்.
ம் ம் அப்போ நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு இப்போ என்ன உதவிகள் தேவையாக இருக்குது அப்படியோ?
ஓ
அப்போ இந்த வந்து உறவுகள் இப்போ இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் வந்து கணவர் வெளியிலேருந்து பார்ப்பினா இப்போ அவைகிட்ட நீங்கள் உதவியும் கேட்குறீங்களா?
ஓ இல்லை, நாங்கள் திராயணமாக கேட்டோம். நீங்களே கேட்டு வேண்டி எங்களுக்கு இந்த இதை செய்தாந்தா சரி, கூடைக்கு வீட்டுக்கு இருக்கத்தக்க மாதிரி.
ஓ, என்னடாலம்மா நாங்கள் அந்த உதவிகள் செய்து அந்த காசுகள் வேண்டி அப்படி ஒன்றும் செய்ததில்லை.
ஆ
வேணுமெண்டா நான் இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் பார்க்க கணவர் பார்ப்பினேன் தானே இந்த உங்களோட இந்த சம்மந்தப்பட்ட வீட்டையும் உங்களையும் அப்படி யாராவது வந்து இப்போ இந்த வெள்ளம் நேரத்தில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு உதவியோ பணமாக யாரும் தரமாட்டினோம்மா உங்களுக்கு இந்த சாப்பாட்டு அதுகளுக்கு எதனா உதவி செய்ய விருப்பம்னு சொன்னால் அங்கே இந்த வீடியோ பார்த்துட்டாருன்னு உறவுகள் ஆசைப்பட்டுச்சினமெண்டா எங்களை தொடர்பு கொண்டா உங்களுக்கு நாங்கள் நேரடியாக தொடர்பு ஏற்படுத்தி விடுறோம்.
ஓ ஓ ஓ ஓ
சரியா?
ஓ உங்களுக்கு நம்பர் ஃபோன் நம்பர் எங்களோட 077 91 36 524.
என்ன? ஓ, நம்பரை சொல்லுங்கள், உங்களோட நம்பரை சொல்லுங்க. இந்த இப்போ அம்மா சொன்ன நம்பரை வந்து நீங்கள் கால் பண்ணி பார்த்தீங்கன்னா அம்மா கதைப்பா. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருந்தால் தெரியும், இந்த அம்மாண்ட வீடு வந்து அம்மாவும் அவர்கிட்ட கணவரும் தான் வாழினமா. இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது ஒரு தகரத்தால் செய்யப்பட்ட வீடு தான். ஆனால் எவ்வளோ பதிவாக இருக்குன்னு பாருங்க. இப்போ மழை நேரம் மண்டபடியாக வெள்ளம் மண்டபடியாக இருக்கையில் மழை இல்லாட்டிக்கு வெக்க காலத்தில் வந்து இந்த தகரத்தில் வெக்க வந்து எப்படி உள்ளுக்க கஷ்டப்படுவீனம்ன்றதை பார்க்குற உறவுகள் வந்து விளங்கி கொள்வீங்கள். எல்லாத்தையும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையிலே இதில் நினைக்க கவலையாக இருக்குது. ஆனால் இந்த இடத்த வந்து இன்றைய பார்க்குறதுக்கு டாக்டர் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வந்து இன்றைய தினம் வந்திருக்கிறார். இதுக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பாரா இல்லையா என்றதை வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேணும். வந்து இந்த சம்மந்தப்பட்ட அம்மாக்கள், இந்த அம்மா மட்டுமில்லை, இந்த கிராமத்தில் இருக்கிற பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட எல்லாம் தகவல்களை கேட்டுக்கொண்டு போயிருக்கிறார். இன்றைய தினம் வந்து dr archuna அவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கார். வெள்ளத்தில் யார் யார் பாதிக்கப்பட்டிருக்கணும்னு சொல்லி.
காலையில் வந்து நான் இந்த இடத்த பார்த்துட்டு நேற்றே நாங்கள் உங்களுக்கு அனுப்பின உணவு கிடைச்சிருக்கு தானே நேற்று. அப்போ நேற்று இரவு வந்து பார்த்து தண்ணி இருந்தபடியே நான் உடனே சாப்பாடு அனுப்பினபடியே இங்கே வாகனம் வர முடியல. அப்போ அதனால இங்கே கிடைச்சது. அப்போ விடியவே எழும்பி நான் இங்கே கட்டாயம் பார்க்கணும்னு வந்தேன். வந்ததுக்கு அப்புறமா தான் நிறைய வெள்ளம் இருந்தபடியா சார் எனக்கு முதலே ஹெல்ப் பண்ணியிருந்தார். எப்படின்னு சொன்னால் இந்த போதவசத்துக்காரரை மீட்கிறதுக்கு ஒரு டீம் ஒன்றை உருவாக்கினான். அதுக்கு பணம் கொடுத்து சாப்பாடு கொடுத்து அந்த பயிற்சிக்கான உதவி செய்திருந்தார். அப்போ அதனால நான் இன்றைக்கு உடனே அவருக்கு அடுத்த கோலை கொடுத்தேன். எங்களோட மக்கள் இப்படி தவிக்கிறாங்கன்னு சொல்லி இந்த தம்பியின் நம்பரை உடனே கொடுத்தேன். உடனே தம்பி தொடர்பு கொண்டு நான் சொல்லிட்டு சாப்பாட்டை உடனே அவர் ஓட சொல்லிட்டார். உடனே நாங்கள் சமைக்க தொடங்கிட்டோம். அப்புறம் இவர்கிட்ட நான் சொன்ன அப்படின்னால உடனே இந்த கிடைச்சிருக்கு. அடுத்த சாப்பாடும் வந்துட்டு சரி. அப்போ ஆன மக்களுக்கு கிடைக்கும், பெற்றுக்கொள்ளாதவர்கள் எடுக்கலாம். மற்றது இன்னொரு உதவி, அந்த பகுதியிலே மக்கள் வந்து பேக் கூட இருக்கிறாங்க. எங்கன்னு சொன்னால்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மக்களை கொடுக்குறதுக்குன்னு சொல்லி சாப்பாடு ஒன்று செய்யப்படுது. இரவு நேர சாப்பாடு நினைக்கிறேன். என்ன இரவு நேர சாப்பாடு? என்ன என்ன சாப்பாடு தெரியாது, என்ன சாப்பாடுன்னு தெரியலை. நாங்கள் கிட்ட போய் பார்ப்போம் என்ன சாப்பாடுன்னு சொல்லி.
நான் போல ஆன்சர் பண்ணுறேன், ஒருத்தர் காசு பண்ணுறேன் இல்லை, தேவையில்லை. அது நாங்கள் போவோம், நீங்கள் பின்னால் அவங்க யூடியூப்காரர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட காசு அனுப்புவாங்க. அவங்க இந்த இது வேண்டாம் சார், திருப்பி எடுத்த வடிவா இதை திருப்பி எடு, திருப்பி இதுக்கும் எனக்கு ஒரு சம்மந்தம் இல்லை. இது அவங்க எங்களோட ஜப்பாண்டு 2005 அவங்க தாங்களாகவே தங்களால் முடிஞ்ச வரைக்கும் சேர்ந்து செய்கிறாங்க.
ம் ம்
மற்றபடி இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. இவர் எங்க ஸ்கூல் என் மருமகன், இந்த பேட்ச் ஃப்ரெண்ட், இந்த பேட்ச்மேட் மகன். இங்கே வாங்க, இங்கே வாங்க.
அதிகமாக வந்து இப்போ இன்றைக்கு தான் நீங்கள் மக்களை பார்வையிட எல்லா இடங்களுக்கும் போய் கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு தான் நீங்கள் சொன்னீங்க நிறைய இடங்கள்ல வந்து இப்படியான இடங்கள் எல்லாம் புதுசாக இன்றைக்கு பார்க்க போகிறேன், இப்படியான இடங்களில் வந்து ஒர்க் பண்ணி இன்றைக்கு தான் அனுபவம் உண்டு. ஸோ இப்போ நீங்கள் மக்களை பார்வையிடையில உங்களுக்கு என்ன தோன்று, உங்களோட மனசில் தோன்ற விஷயம் என்ன?
இவ்வளவு காலமும் நடந்த அரசியல்வாதிகள் வந்து இந்த இடத்தை பார்வையிடையிலண்டும் இதில் எந்த விதமான எந்த அபிவிருத்தியுமே இல்லை. வீட்டில் ஒரு அரைவாசிக்கு இடுப்பளவுக்கு தண்ணி நிற்கிற அளவுக்கு இருக்குன்னு சொல்லி கரண்ட் கூடி இல்லாத ஒரு நிலைமையில் இருக்குதுன்னு சொன்னால் அதை கரண்ட் எடுத்து கொடுக்கறதுக்கு பெரிய செலவாகாது. அப்போ அதை கூடி எடுத்து கொடுக்காம ஒரு அதை மண்ணை போட்டு உயர்த்தி அப்படி ஏதாவது அபிவிருத்திகள் செஞ்சிருக்கலாம். பட் அந்த சில இடங்களில் பார்த்தோம் அந்த தண்ணி ஓடுறதுக்குரிய வழிமுறையில வந்து கொங்கிரீட் போட்டு அடைச்சி வச்சுக்கிறாங்க. அப்போ அதை ஏனென்று எங்களுக்கும் தெரியல. நாங்கள் கேட்ட இடத்துல வந்து அதை தண்ணி ஓடுற இடம் கனகாலமாக இருந்தது, அதை கொங்கிரீட் போட்டு அடைச்சி விட்டதால வந்து அவ்வளோ தண்ணியுமே ரோட்டுக்கு ஏறி ரோட்ல இருந்து வீட்டுக்கு வந்திருக்குது. அப்போ இதில் மெயினாக இதை வந்து பார்வையிடணும் வந்து இந்த இடத்து இருக்கிற குறைபாடுகளை வந்து ஜிஎஸ் மூலமாக ஜிஏக்கு போய் மற்றது அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக போய் அதில் இதுக்குரிய இந்த இடத்துக்குரிய ஒரு பிரதிநிதிகள் வந்து அதை முன்னெடுத்து செய்யலைன்றது வெளிப்படையாக நான் விளங்கி கொள்கிறேன். கேட்டு நான் இதில் யாருமே வந்து பார்க்க இல்லையா, நீங்கள் ஏதாவது ரிக்வஸ்ட் ஏதாவது கொடுக்க இல்லையா அண்டு கேட்ட நேரம் வந்து ஒரு சில பேர் பேர்களை சொல்லினோம். அவை செய்தார் நண்டி இப்போ கனவரசமாக சொன்னவையில் அது தொடர்பான எந்த நடவடிக்கையும் எடுக்கலைன்னு சொன்னவங்க. அதுதான் நான் இங்கே பார்த்து கொண்டது. அது இந்த இடம் அப்படி இருக்கிறதுக்கான காரணம் முன்னைய எங்களுக்கு முன்னுக்கு இருந்த பழைய அரசியல்வாதிகள் அல்லது இந்த இடத்துக்கான பிரதிநிதிகளாக வந்தாக்கள் வந்து இதை பார்வையிடாதால சின்ன ஸ்டெப்ஸை மண் போட்டு விட்டு கல்லை போட்டு உயர்த்தி அந்த தண்ணி ஓரத்துக்குரிய போக்குகளை கட்டி விடுறது வந்து ஒரு பெரிய வேலை இல்லை. அதை கதைக்க வேண்டிய இடங்கள்ல கதைச்சு நாங்கள் அதுக்குரிய அலோகேஷன் எடுத்து செய்யலாம். அதுக்கு வந்து கதைச்சிட்டு போனவங்க ஆனால் அதுவும் செய்யலைன்னு தான் கதைக்கிறாங்க. தான் நான் இங்கே வந்ததுலேருந்து ரெண்டு இடத்துக்கு போயிட்டு நான் அறிஞ்சு கொண்டது.
இப்போ வந்து அரசியல்வாதிகள் எல்லாம் இந்த இடத்துக்கு வந்து நிவாரண பணிகள் கொடுத்துட்டு போகிறதோட மட்டும் நிப்பாட்டி கொள்கிறாங்க. இந்த தண்ணியை வந்து முழுமையாக வெளியேற்றணும்னு சொல்லி அடுத்த திட்டங்களை வந்து எந்த இடத்துக்குமே கொடுத்ததை வந்து எங்களுக்கும் எந்த மக்களுமே தெரிவிக்கப்படையாது. தொடர்ந்து இவங்க இப்படியான நிலைமைகளால் தான் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இது தொடர்பாக நீங்கள் ஏதாவது திட்டங்களை வச்சுக்கிறீங்களா, இல்லாட்டி ஏதாவது செய்ய போகிறீங்களா இனி?
இது தொடர்பான திட்டம் இனி டாக்டர்கிட்ட தான் இருக்குது. இந்த இதில் என்ன மாதிரி தண்ணி இந்த போக்கள் கட்டுறதுலேருந்து இதுக்குரிய வீதி புனரமைப்புகள் ஆர்டிஏல கதைக்கிறது எல்லாமே வந்து இனி மேலே மேலே அடுத்தடுத்து கட்ட பண ஒதுக்கீடுகள் அதில் வச்சு தான் முடிவெடுக்கிறது. இது தொடர்பாக வந்து வைத்தியர் மேலதிகமாக வேலை திட்டங்கள் செய்வதற்கான இதுகள் வந்து இன்றைக்கு பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு நாங்கள் இது எப்படியாவது எங்கள் நிலைமை வந்து சிங்கள மக்களுக்காக தெரியப்படுத்தணும்னு சொல்லி ஒரு லைவ் ஒன்று போட்டிருக்கார். அது மாதிரி முன்னைய பாராளுமன்ற செஷன் முடிஞ்ச பிறகு பார்த்துருப்பீங்க, tamil மக்களுக்கு நடந்த அவலங்களை கூடி எவ்வளவோ சிங்கள ஊடகங்களில் வந்து இப்போ வைத்தியர் சொல்லித்தான் நிறைய பேர் தெரிஞ்சு நிறைய நல்ல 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 ஃபீட்பேக்களும் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கப்ப கேள்விப்பட்டதில் இந்த விஷயங்களையும் அவங்க அறிவாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க tamil மக்கள். நகர்ப்புறங்களில் வந்து நல்ல வசதி வாய்ப்புகளோடு இருந்தாலும் கூடிய அளவில் வந்து இப்படியான பிரச்சனைகளை பாதிக்கப்படுறதை வந்து பாராளுமன்றம் வரையும் எடுத்து செல்லணும். அந்த எடுத்து செல்ல முதற்கட்டமாக இன்றைக்கு நாங்கள் தொடங்கி இருக்கிறோம்.